அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ்க்காக அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தர்மஸ்தலா இஷ்யூ பெரிய இஷ்யூ ஆயிட்டு இருக்கு. ஆனால் அந்த மாஸ்க் மேன் சொன்னது எல்லாமே பொய். அவர் வந்துட்டு காசை கொடுத்து அவரை சொல்ல சொன்னாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே எதுவுமே இல்லை அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ என்ன அப்படின்னா, ஒரு மதத்துடைய நம்பிக்கையை கெடுக்கணும். உண்மையோ பொய்யோ ஒன்றை சொல்லிட்டோம் அப்படின்னா அது பொய்யா கூட இருக்கலாம். ஆனால் நிறைய மக்கள் என்ன நினைப்பாங்க, ஐயோ இப்படி நடந்துருச்சே அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயம்தான் இந்த மாதிரி பொய்யான விஷயங்களை சொல்றவங்களுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல நான் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதாவது நம்ம மேனிஃபெஸ்டேஷனை பற்றி ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். கீழே ஸ்பான்சர் அப்படின்னு வந்துச்சு, பெய்டு ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. சரி என்ன அப்படின்னு பார்த்தா, சத்குருவை போலீஸ் ரெண்டு பேர் பிடிக்கிற மாதிரி இருந்தது. இந்தியாவுடைய முக்கியமான குருவுக்கு அப்படின்னு போட்டு அந்த டைட்டில் இருந்தது. சரின்னு ரிப்போர்ட் கொடுக்க போனோம் அப்படின்னா, ரிப்போர்ட்டில் யார் பண்ணியிருக்காங்க, அதை பெய்டு ஆட் யார் ரன் பண்ணிட்டு இருக்கா, எங்கேருந்து ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலும் வருது, மெக்சிகோல இருந்து. சரி, இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஒரு தடவை பார்த்தா அதுக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு விட்டுறலாம் சரி அப்படின்னு கடந்து போயிடலாம். ஆனால் யூடியூப் எடுத்துட்டீங்கன்னாவே ஃபுல்லாகவே இன்னைக்கு சத்குரு வந்துட்டு வேற வேற ஒரு ஏஐ இமேஜில் அவர் தான் அப்படிங்கிறத நம்ம யூகிக்க முடியும். அந்த மாதிரியான ஃபோட்டோஸை போட்டு மெக்சிகோவில் இருந்து காசை கொடுத்து பொய்யான ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாமே முற்றிலும் ஃபேக்கான நியூஸ். சத்குரு அவங்க கைலாஷ் யாத்திரையை முடிச்சுட்டு காட்மண்டுல இருந்து இன்னைக்கு கோயம்புத்தூர் வராரு. அவர் எப்படி அரெஸ்ட் ஆயிருப்பாரு அப்படிங்கிறது கொஞ்சம் லாஜிக்கா திங்க் பண்ணணும். அவங்களுக்கு தேவை பொய்யான ஒரு விஷயத்தை பரப்புறது, அது மூலமா சாதாரண மக்கள் மத்தியில அவங்க தப்பு அப்படின்னு காட்டுறது வேலை. அது உண்மை பொய் அப்படிங்கிறதெல்லாம் கோர்ட்டுக்கு இல்லை. நானே இப்ப சொல்றேன் பாருங்க, அவர் எங்க இருந்து வராரு அப்படிங்கிறத சொல்றேன், இதெல்லாம் தெரியும். ஆனாலும் ஒரு சாதாரண மக்களுக்கு வந்துட்டு அவங்க மத்தியில மனசுல ஒரு கெட்ட அபிப்பிராயத்தை உண்டு பண்ணுங்கிற நோக்கத்துல மெக்சிகோல இருந்து பண்றாங்க. ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க அப்படின்னு தெரியல. அதுவும் பாத்தீங்கன்னா அதுல ஜீசஸ் அப்படிங்கிற ஒரு நேம் இருக்கு, அண்ட் வேற வேற நேம், ஆனா மெக்சிகோல இருந்து தான். மூணு ஆடு நான் பார்த்துட்டேன். இந்த மாதிரி காசை கொடுத்து ஒருத்தங்க பேரை கெடுக்கணும் அப்படின்னு வேலை செய்யறாங்க. எதுக்கு ஏன்னு தெரியல. மக்களாகிய நம்ம தான் புரிஞ்சுக்கணும். ஒரு மதத்தை சார்ந்து இந்த மாதிரி பண்றது ஒரு கேவலமான ஒரு செயல். எதுக்கு பண்றாங்க, ஏன் அப்படிங்கிறது தெரியல. அதற்கான நடவடிக்கையை வந்துட்டு ஒவ்வொருத்தங்களும் அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சட்டமும் கடமையை செய்யும்.